தவெக ஆர்ப்பாட்டத்தில் அருண்ராஜ் கூறிய வார்த்தைகள் டக்கென திரும்பிய விஜய் தொண்டர்களின் ஆவேசமான ரியாக்ஷன். காவல்துறையில் ஈரல் மட்டுமல்ல, இதயமும் அழுகிவிட்டது, மூளையும் அழுகிவிட்டது. காவல்துறையின் மூளையாக செயல்பட வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் முற்றிலும் செயலிழந்து விட்டார். இதற்கு தார்மீக பொறுப்பெல்லாம் தேவையில்லை, நேரடி பொறுப்பு முதல்வருக்கே. எனவே அவர் பதவி விலக வேண்டும். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டார். அதற்கு பதிலாக அவரிடம் உள்ள காவல் மற்றும் உள்துறைகளை வேறு ஒருவருக்கு ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தவெக ஆர்ப்பாட்டத்தின் போது அருண்ராஜ் ஐ.ஆர்.எஸ் கூறினார். அந்த நேரத்தில் விஜய் அவரை கவனித்து பார்த்தார். உடனே தவெக தொண்டர்கள் கோஷமிட்டு ஆரவாரம் செய்தனர். சென்னை வேதானந்தா சாலையில் நேற்று நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் தவெக கட்சி தொடங்கிய பிறகு முதல் முறையாக தலைவர் விஜய் நேரில் கலந்து கொண்டதாகும். விஜய் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறார் என்ற தகவலை அறிந்து அதிகமான தொண்டர்கள் காலை முதலே அந்த இடத்திற்கு வந்து குவிந்தனர். சாரி வேண்டாம், நீதி வேண்டாம் என பதாகைகள் ஏந்தி தவெகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தலைவர் விஜய், ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் ஐ.ஆர்.எஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பேசிய அருண்ராஜ், முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும், இல்லையெனில் அவரது பொறுப்புகளை வேறு யாருக்காவது ஒப்படைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அவர் மேலும் கூறியதாவது, 1996ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் கலைஞர் காவல்துறையின் ஈரல் முக்காவாசி அழுகிவிட்டது என்று கூறினார். ஆனால் இப்போது காவல்துறையின் ஈரல் மட்டுமல்ல, இதயமும் மூளையும் முற்றிலும் அழுகிவிட்டது. காவல்துறையின் மூளையாக செயல்பட வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் தற்போது முற்றிலும் செயலிழந்துள்ளார். ஒரு எஃப்ஐஆர் கூட பதியப்படாமல், போலீஸ் நிலையத்தில் இல்லாமல் வேறு இடத்திற்கு கடத்தி கொண்டு சென்று ஒருவரை அடித்து கொன்றிருக்கிறார்கள் என்றால் காவல்துறைக்கும் கூலிப்படைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இதற்கு முதலமைச்சரே நேரடி பொறுப்பு. எனவே அவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆனால் அவர் அப்படி செய்ய மாட்டார். இன்னும் 8 மாதங்களே உள்ளன. குறைந்தபட்சமாக நீங்கள் வைத்திருக்கும் காவல் மற்றும் உள்துறைகளை வேறு யாருக்காவது ஒதுக்குங்கள். அமைச்சரவையில் உங்கள் பொறுப்புகளை வேறு அமைச்சருக்கு கொடுத்துவிட்டு உங்கள் அரசியல் பிரச்சாரத்தில் ஈடுபடுங்கள். மக்களுக்கு சாரி சொல்வதை விட்டுவிட்டு நீதி வழங்குங்கள். அது கிடைக்கவில்லை என்றால் அடுத்த ஆண்டு தலைவர் விஜய் தலைமையில் அமையவிருக்கும் ஆட்சியில் அனைவருக்கும் நீதி கிடைக்கும். இவ்வாறு அருண்ராஜ் பேசும்போது விஜய் தலைமையில் அடுத்த ஆண்டு ஆட்சி அமையும் என அவர் கூறியதும் தொண்டர்கள் இரு கைகளையும் உயர்த்தி ஆரவாரம் செய்து கரகோஷம் எழுப்பினர்.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.